இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kanchipuram மாவட்டம் ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏகனாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த கணபதி என்பவர் பாமக இளைஞரணி துணை அமைப்பாளராகவும் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவில் முக்கிய நிர்வாகியாகவும் உள்ளார். இவரது மனைவி திவ்யா ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவியாக பொறுப்பு வகித்து வந்தார். இந்த தம்பதிக்கு 2 ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளனர். அண்மை காலமாக தங்கள் வீடுகள் மற்றும் நிலங்கள் அபகரிக்கப்பட இருப்பதை எண்ணி மன உளைச்சலில் இருந்து வந்த திவ்யா அது குறித்து அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்களிடம் புலம்பி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே முடங்கி கிடந்த அவர் தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் உறவினர்கள் அவரது உடலை அடக்கம் செய்ய முற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜாவின் வீடு உள்பட 14க்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் 6 கொலை உட்பட 39 வழக்குகளில் தொடர்புடைய சீசிங் ராஜா செப்டம்பர் 23ஆம் தேதி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இல்லை என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் என்கவுண்டர் செய்யப்பட்ட சீசிங் ராஜாவின் வீடு மற்றும் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் உதவி ஆணையாளர் வைஷ்ணவி தலைமையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வில்லிவாக்கம், சேலையூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனையானது நடைபெற்று வரும் நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றம் ஏதேனும் நடைபெற்று உள்ளதா என்பதை அறிய சோதனையானது நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து 7வது நாளாக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மதுரை விமான நிலையம் விரிவாக்க பணிகள் தற்போது நடந்து வருகிறது. இதற்காக 6 கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இழப்பீடு வழங்கப்பட்டது. இதனையடுத்து சின்ன உடைப்பு பகுதியைச் சேர்ந்த மக்கள் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாநகராட்சி பகுதியில் இடம் மற்றும் வீடு கட்டி கொடுக்க வலியுறுத்தி இப்பகுதி மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மழையையும் பொருட்படுத்தாமல் குடைபிடித்தபடி கிராம மக்கள் 7வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.